ஹலோ காய்ஸ், இந்த அக்டோபர் மாதத்தில் நான் வாங்கின செடி நான் இது மட்டும் தாங்க இந்த மந்த்துக்கு வாங்க போகிறேன். ஒரு நர்சரிக்கு வந்தேன். ஆக்சுவலி என்னோடய இது வந்து என்னென்னா ஆரஞ்சு கலரில் ஒரு செவன் டேஸ் செடி வந்து நான் ஒரு வீட்டில் பார்த்தேன். அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி நான் செவன் டேஸ் செடி தான் வாங்க போனேன். பட் ஆனால் எனக்கு கிடைக்கல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு நர்சரிக்கு வந்தேன். அந்த நர்சரியில் வந்து பார்த்தாலும் அங்கேயும் வந்து செவன் டேஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. செவன் டேஸ் வந்து நம்ம யூஸ்வலாக இருக்கும் இல்லையா சாண்டில் கலர், அது வந்து இருந்தது. பட் ஆனால் நான் கேட்ட ஆரஞ்சு அது வந்து ஒரு டபுள் ஷேடு மாதிரி இருந்ததுங்க. நல்லா டார்க் ஆரஞ்சு வித் சாண்டில் மாதிரி இருந்தது. இதில் இருக்க இந்த செவன் டேஸ் வந்து நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய நார்மல் செடி. ஆனால் அது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் எனக்கு அது கிடைக்கல. ஸோ அதனால் போனதுக்காக நான் வந்து இந்த ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா கெனா லில்லி அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா கபிலம் பூ, அது இல்லைன்னா வந்து மூக்குத்தி பூ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த செடி தான் இது. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் பட்டன் ரோஸ் மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கினேன். என்னன்னு தெரிலங்க, எனக்கு வாங்குறது எல்லாமே மோஸ்ட்லி வந்து ஆரஞ்சு ஷேட்லேயே தான் எனக்கு ரோஸ் செடி எல்லாமே அமையுது. ஆனால் ஒவ்வொரு ஆரஞ்சும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த பூ வந்து இந்த செடி வந்து என்னென்னா நான் வெறும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இது பாருங்கள், நல்லா ஷூட்ஸ் எல்லாம் நல்லா பக்கத்தில் இருக்குது, நல்லா இருந்துச்சு இது. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது ஆக்சுவலி வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கலான்னு சொல்லி வாங்கினேன். பார்த்தா மற்ற செடியெலாம் வச்சு அதை ஆக்குப்பை பண்ணிவிட்டு அங்கே இடமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியிலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இங்கே பாட்லேயே வச்சுட்டேன். ஃபார் டைம் பீயிங் வந்து நான் டென் இன்ச் பாட்டில் தான் வைக்கிறேங்க. இது வந்து டென் இன்ச்சு பாட்டு, இதில் தான் நான் வைக்கிறேன். ஸோ இது வந்து நான் இன்னும் கொஞ்சம் பெரிய பாட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வரும். அதனால் வந்து இப்போதைக்கு இந்த பாட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கப் அதுக்கு அடுத்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பட்டன் ரோஸு. இந்த மண் வந்து என்னென்னா இது வந்து எனக்கு ரெடிமேடாக நான் வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தது. அந்த பண்ணி வச்சுட்டு அந்த மண் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா இருந்தது. அந்த மண்ணில் தான் நான் வைக்கிறேன். இது வந்து என்னென்னா ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு வந்து தொழு உரம், அப்புறம் ஒரு பங்கு வந்து வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் அஸ் இது ரைசோபியம், அசோஸ்பைரில்லம் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கையளவு அந்த மாதிரி வந்து எல்லாம் சேர்த்தி ஒரு பங்கு இருக்கும். அந்த மாதிரி வந்து போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சது. ஸோ அதை தான் வந்து நான் பாட்டிங் பண்ணியிருக்கேன். இது வச்சுட்டு நான் வந்து கடைசியாக வந்து அதுக்கு தண்ணி ஊற்றிடணும். ஸ்டாண்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது நாளைக்கு தான் எனக்கு வரும். அதனால் இப்போதைக்கு இந்த பில்லர் மேலே நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த செடி வச்ச உடனே வந்து நம்ம தண்ணி வந்து அதுக்கு ஊற்றிடணும். அப்போ தான் வந்து நம்ம வச்ச மண்ணும் அந்த வாங்கினப்ப இருந்த மண்ணும் வந்து செட் ஆகும். Thank you for வாட்சிங்.